நண்பர்களே, பைபிளின் மிஸ்ராயிம் என்பவர்தான் எகிப்தின் ஒசைரிஸ், இந்தியர்களின் இந்திரன் மற்றும் கிரேக்கர்களின் ஜியூஸ் ஆவார். உண்மையில் மிஸ்ர் என்ற எகிப்து தேசம் அதன் பெயரை பைபிளில் குறிப்பிடப்பட்டுள்ள மிஸ்ராயிம் என்ற பண்டைய பெயரிலிருந்துதான் பெற்றிருக்கிறது. இன்றும் கூட வட இந்தியர்கள் எகிப்தை மிஸ்ர் என்ற பெயர் கொண்டுதான் அழைக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? இதற்கு காரணம் பண்டைய வட இந்தியர்கள் ஆண்டாண்டு காலமாக மிஸ்ர் தேசத்திற்கு தங்கள் கப்ப பொருட்களை கப்பலில் அனுப்பியதால் தான் நண்பர்களே. ஒரு முறை இந்திரன் இந்தியாவுக்கு மட்டுமல்ல, Ethiopia, Phoenicia, Crete, Italy, Greece, Austria, France மற்றும் ஜெர்மனி போன்ற பல நாடுகளையும் விஜயம் செய்து தனது மேலாதிக்கத்தை நிலைநாட்ட சுமார் 30 ஆண்டுகள் கொண்ட ஒரு நீண்ட பயணத்தில் சென்றிருந்தார். அவ்வேளையில் தனது ராணி ஐசிஸ் எகிப்தின் உள்நாட்டு விஷயங்களை கவனித்துக் கொண்டிருந்திருக்கிறார். அவரது இந்த பயணத்தின் விவரங்களை 1601ஆம் ஆண்டில் எழுதப்பட்ட நோவாவின் பயணங்கள் என்ற புத்தகத்தில் நாம் காண்கிறோம். அநேகமாக அவர் தனது பெயரை தாங்கி நின்ற உலக புகழ்பெற்ற துறைமுகமான முசிறியில் இந்தியா வந்தடைந்திருக்கலாம். நோவாவின் பயணங்கள் என்ற புத்தகம் கீழ்வருமாறு கூறுகிறது. அதன் பிறகு அவர் அமைதியாக இந்தியாவிற்கும் எத்தியோப்பியாவிற்கும் சென்றார். அங்கு அவர் சாமானிய அறியாத மக்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து மற்றும் உணவு பற்றிய உண்மைகளை அறிவுறுத்தி பெரும் நன்மை செய்தார். கொள்கை, நீதி மற்றும் சமத்துவத்துடன் எவ்வாறு ஆட்சி புரிவது என்பதையும் அவர்களுக்கு எடுத்துச் சொன்னார். இங்கும் அவர் தங்கள் பெரும் பலத்தால் ஆசியாவின் நாடுகளை கொடுங்கோன்மைக்கு உட்படுத்தி மக்களின் இரத்தத்தை சிந்திய பல தீய ராட்சதர்களை அடக்கினார். சுருக்கமாக சொல்ல போனால், இந்திரன் சென்ற எல்லா இடங்களிலும் பல ராட்சதர்களை கொன்று அவர்களுக்கு பதிலாக ஆட்சி செய்ய நல்ல மன்னர்களை நிறுவினார். அதனால்தான் இந்தியர்களும் ஐரோப்பியர்களும் அவரை மதிக்கிறார்கள் நண்பர்களே. இருப்பினும் சுமார் ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு கிருஷ்ணன் மெசொப்பொட்டேமியாவில் உள்ள கிஷ் நகரிலிருந்து இந்தியாவுக்கு வந்தபோது அவர் ஒசைரிஸை எதிர்த்து நின்றார். மேலும் அவர் இந்தியாவிலிருந்து எகிப்திற்கு மக்கள் கப்ப பொருட்களை அனுப்புவதை தடுத்தார். அதை நாம் மகாபாரதத்தில் காண்கிறோம். சரி நண்பர்களே, இதுதான் இந்திரனை பற்றிய எனது ஒரு சிறிய குறிப்பு. எனது இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.